வணக்கம் நண்பர்களே. இன்றைக்கி நம்ம செடி எடுக்கிறதுக்கு வந்தப்போ பார்த்த சூரியனோட காட்சி. இங்கே வாருங்க, மனசே இல்லை ஃப்ரெண்ட்ஸ். அங்கே வாருங்க, அந்த ரெண்டு பறவைகள் பறக்கிறதும் ச்சே, ஒரு கடலுக்குள்ளே இருந்து ஒரு நெருப்பு கோலம் எந்திரிச்சு வர்ற மணிக்கு இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். வாரு, கலரை பாருங்க, கெட்ட அளப்பறையாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இந்த காட்சியை தினமும் ரசிக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். கிடைக்க மாட்டேங்குது ஃப்ரெண்ட்ஸ். என்றைக்கோ ஒரு நாள் தான் வருது. ஆமாங்க ஃப்ரெண்ட்ஸ். பறவைகள் பறக்கிறதும் அதோட வேகமும் பாருங்க, செம ஃப்ரெண்ட்ஸ். அங்கே அருமையாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். அந்த இயற்கை காட்சியை ரசிங்க ஃப்ரெண்ட்ஸ். மனச்சோர்வை நீக்குங்க ஃப்ரெண்ட்ஸ். பாருங்க, கலரையும் வானத்தோட நிறங்களை பாருங்கள். எப்படி ஃப்ரெண்ட்ஸ் இது? எப்படி இது உங்களுக்கு பிடிச்சிருக்கா ஃப்ரெண்ட்ஸ்? ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த இயற்கை காட்சியை ரசிக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். எப்படி இருக்கு ஃப்ரெண்ட்ஸ்? அருமையாக ஒரு பந்து எந்திரிச்சு மேலே வருது ஃப்ரெண்ட்ஸ். ஒரு நல்ல ஒரு பிரகாசமான ஒரு பொருள் ஒரு கடற்கரையில் கடலில் இருந்து எந்திரிச்சு வர்ற மாதிரியே இருக்குது. அருமை, கண்டு ரசிங்க ஃப்ரெண்ட்ஸ். மனச்சோர்வை நீக்கிரும் ஃப்ரெண்ட்ஸ். காலையில் அந்த பறவைகளும் கிளிச்சத்தமும் அணில் சத்தம் ரொம்ப அருமை ஃப்ரெண்ட்ஸ். Thank you.